Welcome back to my channel ஜிம்காட்டி. இன்றைக்கி வந்து ஒரு ரொம்பவுமே பயனுள்ள ஒரு வீடியோ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து ரேஷன் கார்டு வந்து இருக்கும். அதிலே வந்து நம்ம எல்லாருமே வந்து இப்போ அரிசி தான் வாங்கிட்டு இருக்கோம். அந்த அரிசியை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து நம்மளோட தமிழக அரசு ரொம்பவுமே ஒரு நல்ல திட்டத்தை வந்து ஒரு அறிமுகப்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கு குஷி தாங்க. விரைவில் வந்து அரிசிக்கு பொருள் என்ன பொருள் தரப்போகிறாங்க அதை தான் நம்ம பார்க்குறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில அளவிலான உணவு திருவிழா வந்து ஒன்று நடைபெற்றுச்சுங்க. இந்த திருவிழாவை வந்து தமிழக அமைச்சர்கள் மூணு பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க. அப்போது வந்து சிறுதானிய உணவுகளோட முக்கியத்துவம் பற்றி வந்து பேசியிருக்காங்க. ரேஷனில் வழங்கப்படும் அரிசிக்கு பதிலாக வந்து சிறுதானிய உணவை வந்து குறித்து யோசனையை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழக அரசு ரேஷன் கடைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் வந்து அரிசி, கோதுமை உள்ளிட்ட பொருட்களை வந்து விநியோகிச்சுட்டு வராங்க. இந்த பொருட்களை சேர்த்து கூடுதலாக வந்து கேழ்வரகும் வந்து வழங்குறதுக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா வந்து ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. எனவே வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு கிலோ கேழ்வரகு வந்து இலவசமாக வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு விவசாயிகள் இதை கேட்டுட்டு ஒரே குஷியில் இருக்காங்க. இதற்காக வந்து தமிழக விவசாயிகள்கிட்ட இருந்து கடந்த நவம்பர் மாதம் முதல் ஜனவரி வரை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் டன் கேழ்வரகு வந்து கொள்முதல் வந்து செஞ்சு தர வாணிய வளக கழகத்திற்கு வந்து மத்திய உணவுத்துறை வந்து அனுமதி அளிச்சிருக்கிறதுக்காகவும் கேழ்வரகு வந்து அதிகம் விளையும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மாதம் முதல் வந்து நேரடி கொள்முதல் நிலையங்களை வந்து துவக்கி கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட உள்ளதாகவும் வந்து ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்குங்க. பார்த்திங்கன்னா இதை குறித்து ஒரு முக்கியமான தகவல் வந்து ஒன்று வெளியாகிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநில அளவிலான உணவு திருவிழாவில் தமிழக அமைச்சர்கள் சக்கரபாணி, அமைச்சர் பெரியசாமி, பெரிய கருப்பன் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிறுதானியங்களோட முக்கியத்துவத்தை வந்து சொல்லியிருக்காரு. பொது விநியோக திட்டத்தில் கீழே வந்து த தற்போது நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களை வந்து அரிசிக்கு பதிலாக வந்து கேழ்வரகு வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. பரிசோதனையின் அடிப்படையில் வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு வந்து மக்களோட ஆரோக்கியத்தையும் உணவுப் பொருட்களையும் கருத்தில் கொண்டு விரைவில் வந்து தமிழ்நாடு முழுவதுமே இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. சிறுதானிய உணவுகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில் வந்து ரேஷன் கடைகள் மூலம் சிறுதானியங்களை வந்து விற்பனை செய்யவும் தமிழ்நாடு அரசு வந்து பரிசீலித்து வந்து வருது. இதோட பயன்பாடுகள் என்ன அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் சார் இருக்காங்கல்ல, பொறுப்பேற்ற பின்பு தமிழகத்தில் வந்து சிறுதானியங்களோட பயன்பாடு வந்து ஊக்குவிக்கப்படுது. சிறுதானிய உணவு வகைகள் பயன்பாட்டை ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக தருமபுரி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் அரிசிக்கு பதிலாக ரெண்டு கிலோ கேழ்வரகு வழங்கப்பட்டுச்சு.
குறிப்பாக வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து அரிசிக்கு பதிலாக வந்து சிறுதானியங்களை வந்து அதிகமாக உட்கொண்டால் வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக வாழலாம். சிறுதானியங்களை வந்து பொதுமக்கள் வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற வகையில் வந்து நம்ம சக்கரபாணி சார் வந்து பேசியிருக்கிறாரு. ரேஷன் அட்டைதாரர்கள் முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் ரெண்டு கோடி இருபத்தி லட்சம் இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழே வந்து சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறக்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராரு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் உள்ள விவசாயிகிட்ட இருந்து ராகி வந்து நேரடி கொள்முதல் செய்யப்பட்டுச்சு. இதனால் இம்மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் வந்து பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். இது வந்து அமலுக்கு வந்துச்சுன்னா இன்னுமே ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நம்ம தமிழ்நாடு முழுவதும் அரிசிக்கு பதிலாக வந்து கேழ்வரகு பயன்படுத்தி கொள்கிறவங்க பலருமே வந்து இருக்காங்க. அதனால் வந்து கேழ்வரகு வந்து ஒரு நல்ல திட்டமாக இருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.